சாலை செல்வம் எழுதிய ஆண் உடல். இதை வாங்க போறவங்க வந்து சந்தோஷ்குமார் அண்ணா, மன்னிக்கவும். அடுத்து ஸ்ரீலக்ஷ்மன். ஓகே. சாலை செல்வம் எழுதிய ஆண் உடல், அதை பத்தி வந்து சந்தோஷ்குமார் அண்ணா வந்து பேசுவாங்க.
ஆண் உடல் வளர்ச்சி பற்றி பேச வந்தார்கள். ரெண்டு பிரிவு இதில். ஓகே, முன் பதின்மம், பின் பதின்ம வயது. முன் பதின்மம் வந்து 9 to 13, அடுத்து வந்து 13 to 19 பதின்ம வயது. இந்த காலகட்டங்களில் உடம்புல நிறைய வளர்ச்சி ஏற்படும். அதனால நிறைய குழப்பம் தான் நமக்கு வரும். ஏன்னா யாரும் உடம்புல இவ்வளோ வளர்ச்சி இருக்குன்னு அந்த டைமுக்கு நமக்கு எதுவும் தெரியாது. திடீர்னு பார்த்தா ஹைட்டாக இருப்போம், ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாதிரி டைமில் சரி திடீர்னு ஊருக்கு போனால் போதும், தாத்தாலாம் பார்த்துட்டு இத்தோடு இருந்தா பையன் இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டான் பாருங்க அப்படின்னு அப்படியே 2 நாளைக்கு முன்னாடி போனாலும் அதே தான் சொல்லுவாங்க. ஒரு அப்போ தான் கொஞ்சம் பெருமையாக இருக்கு, நம்ம வளர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் ஆனாலும் வீட்டை விட்டு வெளியே விட மாட்டாங்க. சரி வளர்ந்துட்டோம் நம்ம தான் இனிமேட்டு அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயே நீ வீட்டிலே இருப்பான்னு பூட்டி வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. சரின்ட்டு வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தா சரி முடியெல்லாம் முளைக்க ஆரம்பிக்கும். மீசை தாடிலாம் முளைச்சா அழகாக சுற்றலாம் ஸ்டைலிஷாக. ஆனால் கை காலெல்லாம் முடி முளைச்சா என்னத்தை பண்ணுறது? சரி இதை பற்றி சொல்லலாமான்னு தெரியா, யாரும் இதை பற்றி பேசவும் மாட்டாங்க. சரி நம்ம வயசில் இருக்கிற பசங்கிட்ட பேசலாம் பார்த்தா எனக்கு மீசை தான் முளைச்சிச்சு, அவனுக்கு தாடியை முளைச்சிருச்சு. அப்போ சரி நான் ஃபீல் பண்ணுறதுக்குள்ள இன்னொருத்தன் வந்தான், அவனுக்கு மீசை கூட முளைக்கல. அப்போ பார்க்கும்போது தான் பையன் கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு மீசை முளைச்சிருச்சு அப்படின்னு சுற்றிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்தோம், அங்கங்கே முடி முளைக்க ஆரம்பிச்சிச்சு, அது இதுன்னு உடம்புல அங்கங்கே வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. சரி உடம்புல ஃபுல்லாக ஒரே ரொம்ப துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிச்சு. ஒரு சட்டையிலேருந்து வருதா இல்லை நம்ம ஸ்மெல் தான் நமக்கே டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. எல்லா சோப்பையும் போட்டு குளியும் தேய்ச்சி குளிச்சதுக்கப்புறம் தான் வாசனை போச்சு. அதுக்கப்புறம் துணியை எடுத்து நானே துவைக்க ஆரம்பித்தேன். ஏன்னா பெற்றோர்கிட்ட கொடுத்தா அது ரொம்ப தப்பான செயல், வளர்ந்துட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு வார்த்தை நம்ம எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு ஒரு அர்த்தம் தான். ஓகே, அதுக்கப்புறம் சரி இப்படியே நாட்கள் போக போக பார்த்தா முகத்தில் டப்புன்னு கட்டி கட்டியாக வர ஆரம்பிக்குது. இது என்னன்னே தெரியறதுக்குள்ள அதுக்குள்ளே உடச்சி விட்டேன். அப்புறம் தான் சொல்கிறாங்க முகப்பருப்பான்றாங்க. அவசரப்பட்டு உடச்சிட்டேனே அப்படின்னு தோணுது. அதுக்குள்ளேயே அங்கங்கே டாட் ஆயிடுச்சு. சே என்னடா பண்ணுறதுன்னு வாழ்க்கை அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப முகத்தில் இது மாதிரி இருந்துச்சு, அழகு போயிடும் அப்படின்னு நினைக்கும் போது எங்கள் அம்மாட்ட போய் சொன்னேன், அம்மா அது மாதிரி முகப்பரு என்னன்னு தெரியலண்ணே. கவலைப்படாதடா, உன்னை எதிர் பொண்ணு பார்க்குது, அதை ஒன்று எனக்கு வக்க வைக்கிறாங்க அப்படின்ட்டான். அப்படியே பெருமைப்பட்டு வெளியே வரக்குள்ளே எங்கள் அப்பா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உனக்கு ஹீட் அதிகமாயிடுச்சு, ஒழுங்கா போய் தூங்கு அப்படின்னாரா. எதுவும் பண்ண முடியாம ஆனாலும் உள்ளுக்குள்ள பெருமையாக தான் இருந்துச்சு. சரி இதே சந்தோஷத்தோட வாழ்க்கை போவோம் அப்படின்னு வாழ ஆரம்பிச்சா ஏகப்பட்ட உடம்பு டயர்டாக இருக்க முடியும், நிறைய விஷயம் நடந்துச்சு. இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என் நண்பர்கிட்ட நான் மோஸ்ட்டாக பேச ஆரம்பித்தேன். ஏன்னா வீட்டில் பேசும்போது ஒரு கூச்சம் ஏற்படும், நண்பர்கிட்ட நம்ம இயல்பாக பேசிடலாம் எதுவாக இருந்தாலும். ஏன்னா அவங்களும் அதே காலகட்டத்தில் இருக்கிறதுனால ஏகப்ப எல்லா விஷயத்தையும் நம்ம அழகாக பேச முடியுது. சரி இப்போ அழகாக ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. அப்படியே காலகட்டம் போகணும்னு பார்த்தா நிறையா யாச்சுன்னா பேசினாலே ஏதோ அட்வைஸ் சொல்கிறாங்களோ அப்படின்ற ஒரு காலகட்டத்துக்கு எல்லாரும் அறிகுறி சொல்கிற மாதிரி இருக்கு. நம்ம வச்சு தப்பு பண்ணுறோமா ஒன்றுமே புரிய மாட்டுது. வரவங்களாம் அறிகுறி சொல்கிறாங்க, ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது நிறைய பெண் மேலே ஈர்ப்பு வர்றது அந்த காலகட்டம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு அது பிடிக்கலாம் கூட பிடிக்கல, அதை தவிர்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெண்ட்ஸோட மோஸ்ட் ஆஃப் சுத்த வெளியே போக ஆரம்பித்தேன். ஆனாலும் திட்டு வாங்கினேன், இருந்தாலும் வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும். இது மாதிரி காலகட்டம் மூவ் ஆகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எனக்கு மட்டும்தான் இந்த மாற்றம் பார்த்தா எல்லாருக்குமே அது இருக்குது, ஆணுக்கு மட்டும் இல்லை பெண்களுக்கும் மாற்றம் நிறைய ஏற்படும். சரி, ஒரு ஆண் எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வருஷம் எல்லா மாதம் மாதம் சினிமாவில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அப்படியே பைக்கில் இருக்காரு, வேகமாக பைக் ஓட்டணும், பெரிய மீசை வச்சிருக்கணும், அடு கோபமாக இருந்தணும், ஒரு வாயில சிகரெட்டை வச்சிருக்கணும், போட்டு அவனை அடிக்கணும், பெண்களை மதிக்காத, என்னடா டேய் நான் இருவெல்லாம் நானும் இப்படி தான் இருக்கணுமோ அப்படின்னு தப்பான ஒரு புரிதலில் தான் இருந்தேன். ஆனால் ஆண்மைன்றது அது கிடையாது. ஒரு ரொம்ப பெருமை மிக்கவனாக இருக்கணும், பிற மதிக்க தெரிஞ்சிருக்கணும். குறிப்பிட்டு நம்ம கூட இருக்க பெண்கள் சொன்னால் அவங்க அக்கா தம்பி அக்கா தம்பி கிடையாது, சாரி, அக்கா தங்கச்சி அண்ணா எல்லாருக்குமே ஓகே, அனைவரும் ஒன்று தான், அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. பாலின பாகுபாடு வேணாம். ஓகே, ஆனால் கூட இருக்க தோழிகளை கூட சரி, அவங்கள எந்த விதத்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, துன்புறுத்துறது ரொம்ப தப்பு. அவங்கள கலாச்சாதான் நம்ம மாசா அப்படின்னு கேட்டால் இல்லை, அது ரொம்ப தவறான செயல். ஏன்னா நம்ம ஒரு பெண்ணாக இருந்தால் தான் அது ஃபஸ்ட்டு புரியணும்லாம் கிடையாது. உன் தங்கச்சிக்கு உன் அக்காவுக்கு அது ஏற்படும் போதே உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப பெண்களுக்கு மரியாதை கொடுத்து இருக்கணும். பெண்களுக்கும் மாற்றம் ஏற்படும். அவங்களும் குறிப்பிட்டு அவங்க பெண்கள் எப்படி இருக்கணும் இப்போ சொல்கிறாங்களா தெரியல, பழைய காலத்துலலாம் இன்னும் வயசானவங்க விடுறது இல்லை. இங்கே இருக்கவங்களுக்கு சாரி சொல்லிக்கிறேன். இருந்தா ஓகே, வீட்டிலே தான் இருக்கணும், வீட்டுக்கு அடக்கமாக இருக்கணும். அது என்ன குத்து வழக்குன்னு வாங்க, எதில் சேர்த்த போகிறாங்கன்னு தெரில. எதுக்கு எடுத்தாலும் குத்து வழக்கு மாதிரி இருக்கணும், நல்லா படிக்கணும்லாம் சொல்ல மாட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே போகாத, வீட்டுக்குள்ளே இரு, வீட்டு வேலை செய்ய தெரியணும், சமைக்க தெரியணும்னுவாங்க. குறிப்பிட்டு பசங்க சமைக்க கற்றுக்கோங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம டிபெண்ட் ஆகிடக்கூடாது. நல்லாவே தெரியுது. ஓகே, நான்லாம் சமைக்க ஆரம்பிச்சா நான் அம்மாவோட ஹெல்ப் இல்லாமல் சமைக்க முடியாது. இல்லைன்னா உப்பு இல்லைன்னா திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அதை நம்ம தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அவங்க ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ வெளியே நம்ம வந்து படித்து முடிச்சுட்டு வெளியே போகும்போது அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலராக வர வர வரும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெருசானா மனைவி கூட சமைச்சு கொடுங்க, பிரச்சனை கிடையாது. யாரும் சமைச்சு தர மாட்டீங்க போல. ஓகே, பெண்களுக்கு இது மாதிரி ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். அவங்களுக்கும் மாதவிடாய் பிரச்சனை, ரத்தப்போக்கு இந்த மாதிரி வெளியே வரும்போது அதை நம்ம ரொம்ப அவங்கள ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு கொடுக்காம ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். இது மாதிரி காலகட்டங்களில் ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படணும். ரெண்டு பேரும் அதே வயசு தான். ரெண்டு பேருக்கும் உடலில் மாற்றம் ஏற்படும் போது நம்ம யாரையும் துன்புறுத்தாமல் ரெண்டு பேரும் இருக்கிற பிரச்சனையை பகிர்ந்துக்கிட்டு ஒன்றா வாழணும். வாழ்க்கையில் எப்பவுமே ரொம்ப முக்கியம் அதான். சரி, ஆணாக மட்டுமே இருப்போம். சில பேருக்கு உடம்புல வந்து மாற்றங்கள் ஏற்படும். பெண்ணாக ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். அவங்கள வந்து திருநம்பி அப்படி சம்திங் சொல்லுவோம், அதான் டிரான்ஸ்ஜென்ரேட்டர் அப்படி சொல்லுவோம். அவங்க ஆணாக தான் இருப்பாங்க, ஆனால் இயல்பாக சம்திங் அவங்க பெண்ணாக மாறுற மாதிரி ஃபீல் ஆகும். அதுவும் பிரச்சனை கிடையாது. அது உடலில் ஜெனட்டிக்காக அவங்களுக்கு வர பிரச்சனை. அதை பார்த்து நம்ம கலாய்க்கிறதோ அவங்களை ரொம்ப இது பண்ணுறதோ ரொம்ப தப்பு. தனிமையில யாரையும் விடக்கூடாது. பெற்றோரோட பேச ஒரு மாதிரி குச்சமாக இருந்தால் நம்ம நண்பர்கள்ட்ட பேசி நல்லா இதை செயல்படணும் சொல்லி நன்றி விடைபெறுகிறேன். இது எஸ்கேன்ற சார் பேரை சொல்லிக்கிறேன், இல்லைன்னா நிறைய மாற்றம் வருதுங்க, பேரை மாற்றி மாற்றி சொல்லிடுறாங்க. எஸ்கேன்ற சந்தோஷ்குமார் என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.
ஒரு விஷயம் இப்போ நான் இதில் இடையில நான் நடுவில் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். அவேர் NGO நீங்கள் எத்தனை பேருக்கு இங்கே தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியல. ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. செம்மஞ்சேரி உள்ளிட்ட சென்னையுடைய புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகளோடையும் அந்த பகுதியை சேர்ந்த குழந்தைகளோடையும் அதிகமாக அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு டாக்ஸிக் மாஸ்குலினிட்டி அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான சிக்கலுக்கான தீர்வை நோக்கி வந்து அவங்க நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ தோழர் சந்தியன் வந்திருக்கீங்களா? Sandhyan, thank you so much Sandhyan, thank you so much for doing what you do. So அவேரால பட்டை தீட்டப்பட்டவர் தான் சந்தோஷ் அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். Thank you so much Santhosh.
ஆண்களுக்கு நடக்கிற பிரச்சனையை பேசின அண்ணனுக்கு ஒரு சல்யூட். ஏன்னா எனக்கு எங்களுக்கு தான் நடக்குதுன்னு நான் நினச்சிட்டு இவ்வளோ நாள் இருந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் வந்து எனக்கு நான் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா மட்டும்தான் பாய், ஏன்னா அவர் தான் பாய். சரி, நானே என் அக்கா என் அம்மா அவ்வளோதான். எங்கள் அப்பா வந்து வயசாயிடுச்சு, அதனால் தெரியாது, எனக்கு எதுவும் சொன்னதில்லை, நான் அவ்வளோ பேச மாட்டேன் அவ்வளோவா. ஸோ அதனால எனக்கு ஒன்றும் தெரியாது. சே பாய்ஸ்க்கெலாம் வந்து ஜாலி போல், இல்லை இல்லை பாய்ஸ்னால் ஜாலி போல், அவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு நினச்சேன். பார்த்தா அவங்களுக்கும் கஷ்டம் இருக்குன்னு முத முதல்ல வெளியில் உண்மையை உடைத்த அண்ணனுக்கு என்னுடைய நன்றிகள். அடுத்ததாக வந்து